ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸரசே நமஸ்ஸரசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். Lalitha Sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 985வது நாமாவளி அம்பா.
யோனிமுத்ரா த்ரிகண்டேஷி த்ரிகுணாம்பா த்ரிகோணகா.
லலிதா சகஸ்ரநாமத்துல ஒரே ஒரு எழுத்து, ஒரே ஒரு நாமாவளி சொல்லுங்க, அது எல்லா அனுகிரகத்தையும் பெற்றுத்தரும். எப்படி விஷ்ணு சகஸ்ரநாமத்துல ஸ்ரீராம ராம ராமேதின்னு சொல்லுவா, ராமாங்கிற சப்தத்தை பயன்படுத்தினால் 1000 நாமாவளி சொன்ன பலன் வருமோ, அந்த மாதிரி லலிதா சகஸ்ரநாமத்துல இந்த நாமாவளியை சொன்னா மாத்திரம் நம்ம எத்தனை கோயில் தமிழகத்துல இருக்கோ அத்தனை கோயிலினுடைய அம்பாளுடைய அனுகிரகமும் கிடைக்கும். அவ்வளவு விசேஷம். இப்போ தாயார்னு இதுக்கு அர்த்தம் என்றால் இதுக்குள்ள பெரிய ரகசியம் வச்சிருக்கா. ஸ்ரீமாதா, அம்பிகா, ஜனனி, மாதா, பிரசவித்ரி, விஸ்வமாதா, விதாத்ரி அப்படின்னு நிறைய நாமாவளி இருக்கு அம்பாளை குறிக்கிறது. இது மாதிரி 9 இடங்கள்ல இந்த சொற்களை சொல்லியிருக்கா லலிதா சகஸ்ரநாமத்துல. மந்திர ரகசியம். ஸ்ரீசக்கரத்துல 9 கோணம் இருக்கும். அதுல 9 விதமான சக்தி தாயார்னு சொல்றது. அதுல ஒரு சக்தி தான் அம்பாள். இதுதான் சமஸ்தத்துக்கும் மேலா இருக்கு. இதை சைவத்துல இதை தான் சொல்லுவா. அம்பாள், அம்பாள் கோயில், அம்பாள் அப்படிங்கிறத ஒரு இல்லு சேர்த்திருப்பா. அல் விகுதி, பெண்மைக்கு உரிய விகுதியை சேர்த்து அம்பா அப்படிங்கிறது வட சொல், இல் பெண், அந்த விகுதி சேர்த்து அம்பாள். அந்த காலத்துல மணிப்பிரவாளம், வடமொழியும் தென்மொழியும் கலந்து வரும் ஒரே சொல்ல. அத மாதிரி அம்பாள் அப்படின்னு சொன்னா வழக்கத்துல அது யாரை குறிக்கும்? அம்பாள்ங்கிறது அப்படின்னா சிவனுடைய பிரதான சக்தியை குறிக்கும்.
இப்போ திருக்கடையூர்ல அம்பாள்னா அபிராமி குறிக்கும், சிதம்பரத்தில் அம்பாள்னா சிவகாமியை குறிக்கும். அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அந்தந்த சுவாமி. அது மாதிரி அம்பாள்னா கங்கைக்கு ஒரு பேர், கங்கையும் குறிக்கும் இந்த நாமாவளி. அது சரி, இந்த அம்பாங்கிற நாமாவளியை நம்ம சொல்லிகிட்டே இருந்தால் என்ன சிறப்பு அப்படின்னா, அம்மா மாதிரியே சாமி வந்துடும். இந்த சரீரத்தை கொடுத்தாலும் இல்லையோ அம்மா அப்பா அந்த மாதிரி வந்துடும். வேற வடிவமே கிடையாது இதுக்கு. இந்த அம்பா அப்படிங்கிற நாமாவளி சொல்லிகிட்டே இருந்தா நம்மளுடைய அம்மா மாதிரியே, நம்மளை யாரு பிறப்பித்தாலோ அந்த மாதிரியே அம்பாள் வந்து நேரடியாக வந்துடும். வந்து என்ன பண்ணும்னா, தெய்வீக ஆற்றலுக்கு உண்டான பண்போட வரும். இப்போ நம்மளுடைய அம்மாங்கிறது ஒரு மானுட உடல். ஆனா இங்க சொல்லப்பட்டிருக்கிற அம்பாங்க ஒரு தேவம், தேவ மாதா. பூத்தவளே போனம் 14கையும் பூத்த வண்ணம்பார். பூத்தவளேன்னு அம்பாளுக்கு பேரு. 14 லோகத்தையும் அவதான். அவ இல்லாம உலகத்துல எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் ஈன்றெடுத்தவள் அவதான். அந்த மாதிரி. ஆனா அது ஒரு பேர் ஆற்றல் அம்பாளுக்கு இருக்கு. நம்மளை பெத்த அம்மாவுக்கு ஆற்றல் இருக்கே, நம்மளை வளர்க்குற அளவுக்கு ஓரளவுக்கு தான் ஒரு சிறு ஆற்றல் தான் இருக்கும் அவளுக்கு, ஒரு பெண் தன்மை தான் இருக்கும். ஆனா இது தேவத்தன்மையை மறைமுகமாக வெளிப்படுத்துகிறது இந்த அம்பாளுங்கிற நாமாவளி. நம்ம அம்மா ஆற்றலோடையும் இருந்து நம்ம பேர்ல அன்புடையவளா இருந்தா அதுக்கப்புறம் என்ன வேணும்? எல்லா விஷயமும் நமக்கு சாதகமாகவே நடக்கும். இன்னொரு பெரிய விஷயம் பாருங்க, அதாவது மனுஷான்னு பிறந்தா ஏதாவது ஒரு தப்பு பண்ணுவோம், வெறுக்கத்தக்க ஒரு செயலை சொல்லிடுவோம், செயலை செய்வோம், இல்லை வாயால் சொல்லுவோம். மனம் வாக்கு காயத்தினால அடுத்த வாளுக்கு ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ புரிஞ்சோ புரியாமலோ ஏதோ ஒரு தொந்தரவு பண்ணிடுவோம். ஒரு சின குறிப்பை உருவாக்குற மாதிரி எதையாவது ஒன்று செஞ்சிருவோம். அப்படி செஞ்சாலும் நம்மளை விட்டு இந்த அம்பாளுங்கிற நாமாவளி சொல்லிட்டு அம்பாள் போகவே மாட்டான், விலகவே மாட்டான் நம்மளை விட்டு. என்ன காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அம்மா நம்ம எவ்வளவுதான் தப்பு பண்ணினாலும் பிள்ளையதான் வசதியை சொல்லுவா, நம்மளதான் நேசிப்பா, விட்டு கொடுக்க மாட்டா, நம்மகிட்டேருந்து ஒன்றும் எதிர்பார்க்க மாட்டா. அது ஒரு விஷயம் இருக்கும். ஆனா நமக்காக தன்னுடைய சரீரத்தை ஓடா தேய்ப்பா. இதெல்லாம் வியாக்கியானத்தில் சொல்ல முடியுமா? அம்பாள் அப்படின்னு சொன்னா ஒரு தாயன்போடு கூடிய ஒரு நாமாவளிக்கு நம்மளை அக்கறையா பார்த்துப்பா.
எந்த சூழ்நிலையிலையும் நம்மளை கைவிட மாட்டா. நம்ம பேர்ல அப்படி ஒரு அன்பு, ஒரு பாதுகாப்பு, ஒரு அக்கறை, இது எல்லாமே அம்பாள். அவளுக்கு பேராற்றல் இருந்துன்னு எப்படி இருக்கும் இந்த அம்பாளுங்கிற நாமாவளி. அதான் 1000 நாமாவளியில் இது ஒரு நாமாவளி. இந்த நாமாவளி சொன்ன 1000 நாமாவளி சொன்ன பலனும் இதுல இருக்கு. இது அம்பான்னு சொல்லிட்டோம் முதல்ல. அதனால ஸ்லோகம் அம்பா சந்திரமௌலின்னு ஆரம்பிக்கும். இந்த நாமாவளி முதல்ல சொல்றோம். அது மாதிரி எழுத்தோட ரகசியமும் அது உள்ள இருக்கு. பிரணவத்துல ரகசியம், பிரணவ ரகசியம்னு சொல்லுவா. சில நாமாவளியில முக்கியமான ஆற்றல் மிகுந்த அட்சரங்கள், அதை சொன்னா அதுல தேவதையே இருக்கும். தேவதை வந்து அனுகிரகம் பண்ணும். இதுல ஒரு முக்கியமான பீஜாட்சரம் இருக்கு. இந்த அம்பாங்கிற நாமாவளியில ஒரு முக்கியமான பீஜாட்சரம் இருக்கு. அந்த பீஜாட்சரம் அம்பாளை அழைப்பதற்கு உண்டான ஒரு அழைப்பொலி மாதிரின்னு வச்சுங்களேன். அம்பாளோட நம்பர் மாதிரி இது, அப்படி புரிஞ்சுக்கோ நீங்க. அம்பாளுடைய பர்சனல் செல்லு, நீங்க இந்த அம்பாள்னு கூப்பிட்டேன்னா அவ செல்லு ரிங் அடிக்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிறோம். அம்பாள் செல்லு வச்சிருக்காளேன்னு கேட்காதே, நான் உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். இந்த உதாரணத்தை விட்டுவிட்டு இன்னும் இப்படிலாம் சொல்றாளே அப்படின்னு நீங்க நினைச்சுக்காதே, புரியறதுக்காக சொல்றேன். நம்ம அம்பா அப்படின்னு இந்த நாமாவளியை சொல்லி கூப்பிட்டா அது வந்து நம்ம ரிங் பண்ணினா அங்கே கேட்குமோ இல்லையோ, அந்த மாதிரி அம்பாளை கூப்பிட திரும்பி பார்ப்பாவ, நம்மளை பார்த்துருவா. அவன் நம்மளை பார்த்துட்டா அதுக்கப்புறம் என்ன இருக்கு? அபிராமப்பட்டு சொல்ற மாதிரி தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், நல்லெண்ணெய் எல்லாம் தரும், எல்லாமே அதுலேயும் வந்துடும், சமஸ்தட்சமும் வந்துடும். அதே மாதிரி நம்ம பண்ற சில சில தவறுகளை அம்பாளே மன்னிச்சிருவா, இதை பண்ணாதரான்னு சொல்லுவா. போகமும் திருவும் புணர்ப்பானை தவிர பணிப்பானைன்னு நல்ல விஷயங்களெல்லாம் கொடுப்பார். நம்ம தப்பு பண்ணா அப்படி இப்படி தட்டி சரி பண்ணிவிடுவா, தவிர பணிப்பான். அந்த மாதிரி அற்புதமான நாமாவளி. இதுக்கெல்லாம் வந்து வியாக்கியானம்னு ஒன்று சொன்னா அது வந்து அந்த நாமாவளியை புரிந்து கொள்ளாத பண்பு தான். அம்மான்னு சொல்றதுக்கு என்ன வேணும், என்ன வியாக்கரணம், என்ன சப்தம், அதெல்லாம் நம்ம இப்படிலாம் சொல்லக்கூடாது, இப்படி சொன்னாதான் அம்பா, நம்ம அம்மா நம்மளை கூப்பிடுவா. நம்ம அழற மாதிரி அழறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குழந்தை அழறது, அம்மா வந்து தூக்காம இருப்பாளா? அது என் அம்மான்னு கூப்பிட்டோம், கூப்பிட்டாலும் கூப்பிடுவேன், போய் தூக்குவேன்னு சொல்லுவாளா யாராவது? அது மாதிரி இல்லை. இதெல்லாம் வந்து அனுபவிக்கிற விஷயம். இதை போய் ஞான விஷயமா வியாக்கியானமா பண்றதுங்கிறது அது அவ்வளவு உச்சிதமா இல்லை. அதெல்லாம் அனுபவிக்கணும். உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே அபிராமி பற்ற தாரமறு கொன்றையும்னு ஆரம்பிக்கிறார்.
தான் ஆரம்பிக்கிறது. ஒரு தீங்கில்லை ஏன்னு முடிச்சிருப்பார். அது முதல் நாமாவளியும் கடைசி வரையும் சேர்த்தா அந்தாதின்னு சொல்றார். அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தை உள்ளேன்னு தாயேன்னு கூப்பிடுறார், அம்மான்னு கூப்பிடுறோம். அப்படி கூப்பிடுறது இல்லையா கத்துறோம், அப்படியே நேரடியா அம்பாள் வருவா. இப்படிதான் கூப்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த குழந்தைய பொறுத்த வரைக்கும் அது அம்மா அப்படிங்கிற பண்பை உணர ஆரம்பிச்சிருத்துன்னா அந்த தானாவே வந்துடும். இதெல்லாம் நம்ம வாயாலெல்லாம் சொல்லி அதுக்கு வியாக்கியானமெல்லாம் கொடுத்துருக்க முடியாது. அது கொடுத்தால் அதனுடைய சிறப்பு குன்றியதாக ஆகும், சரிவர சொன்னதாக ஆகாது. அப்படிப்பட்ட நாமாவளியில் சிறப்பான நாமாவளியில் இதுவும் ஒன்று. இந்த நாமாவளியை சொன்னால் எத்தனை சிவன் கோயிலில் எத்தனை அம்பாள் இருக்கோ, எத்தனை விஷ்ணு கோயிலில் எத்தனை அம்பாள் இருக்கோ, எத்தனை தாயார் இருக்காளோ அத்தனை தாயாருடைய அனுகிரகமும் இந்த ஒரே நாமாவளியில் இருக்கு. லக்ஷ்மியா இருக்கட்டும், சரஸ்வதியா இருக்கட்டும், பார்வதியா இருக்கட்டும், எந்த சுவாமியா இருக்கட்டும், எந்த அம்பாளா இருக்கட்டும், அத்தனை அம்பாளுக்கும் ஒரே வார்த்தை இது. எல்லாருக்கும் உண்டான ஒரே கீ. இந்த ஒரே ஒரு நாமாவளி அனைத்து நலன்களையும் உங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும், பெற்று தரும். ஆனா உங்களுடைய அழைப்புல அப்படி ஒரு அன்பு இருக்கணும், ஒரு கதறல் இருக்கணும். அப்படி இருந்தால் பிரத்யட்சமா அம்பாள் வருவா, அனுகிரகம் பண்ணுவா. அழைப்போம், அவள் அருளை பெறுவோம். அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.